ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி புதினாவையும் தக்காளியும் வச்சு ஒரு கார சட்னி பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டான முறையில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு 2 பழுத்த தக்காளி 2 எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 4 பச்சை மிளகா, ஒரு 2-3 தூண் தேங்காய் துண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காயட்டும். இந்த உளுத்தம்பருப்பு இதில் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுப்படட்டும். நல்லா வறுத்துக்கலாம் செவுக்க. அடுத்து அதிலே இஞ்சி துண்டு போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வெடிக்கும், அதனால் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கிள்ளு கிள்ளி போட்டுருங்க, அப்போ தான் வெடிக்காது. இதுலேயே தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான முறை, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடு சைடில் வந்து டிஃபன் கடை இருக்கும் இல்லைங்களா, அவங்க அந்த இடத்துல வந்து தக்காளி சட்னி ஒரு கார சட்னி ஒன்று விற்பாங்க. புதினா ஃப்ளேவரோடு சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டைல் தான் இது. இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தேங்காய் போட்டும் செய்யலாம், தேங்காய் போடாமலும் செய்யலாம். நான் தேங்காய் போட்டு இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். தக்காளி வதங்கினோடனே காட்டுறேன் உங்களுக்கு. தக்காளி வந்து ரொம்ப ஃபுல்லாகவும் ரொம்ப பயங்கரமாக வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக வந்து வதங்கவும் தேவையில்லை. அதே சமயம் வதங்காமலும் இருக்க தேவையில்லை. அந்த பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். அதுதான் அந்த ரோடு கடை சட்னியோட சீக்ரெட்டு இதுதாங்க. லைட்டாக தான் வந்து வதக்குவாங்க, அவ்வளோதான். இதில் வந்து புதினா போட்டுக்கலாம். இதுலேயே புதினா சேர்த்து நம்ம வந்து அரைக்கும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. புளிலாம் சேர்க்க தேவையில்லை. லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக வதங்கினா போதும். புதினா வந்து பச்சை தன்மை மாறக்கூடாது, அப்படியே பச்சையாகவே தான் இருக்கணும். அடுத்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுலேயே நான் கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போடுறேன். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் போட்டுருக்கிற எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது.
சட்னி ரொம்ப ஹெல்த்தியான சட்னிங்க இது. அவ்வளோதான். இது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளவே நம்ம வந்து தேங்காவை வந்து துருவிட்டு வந்துடலாம். தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. நான் வந்து துருவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக வந்து சும்மா லைட்டாக அப்படி அமுக்குனா அப்படியே மெத்துன்னு இறங்க அமுங்குனா போதும். ரொம்ப வந்து குழைய வதக்கணும்னு அவசியம் இல்லை. புதினா கொத்தமல்லியோட நிறம்லாம் மாறவே இல்லை. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின உடனே இந்த தேங்காவோடு போட்டு அரைச்சிடலாம். தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு வந்தாச்சு. ஜாரில் போட்டாச்சு. அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுருவோம். கடுகு பொரிட்டும். கருவேப்பிலையை போட்டுடலாம். தாளிச்சாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சட்னியை வந்து நல்லா கலக்கலாம். ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டேன். கொஞ்சம் இலகுனா மாதிரி இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கியாச்சு. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. அந்த புதினா சட்னியை நீங்களும் வந்து புதினாவும் தக்காளியும் சேர்த்த ஒரு சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணணும். இது வந்து ரோடு கடையில் வந்து இந்த மாதிரி கட்டியாக வைப்பாங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு பச்சையும் சிவப்பும் கலந்தா மாதிரி ஒரு கலரில் வைப்பாங்க. டேஸ்ட்டு வந்து என்ன கலந்துருக்குறாங்க, ஒரே வாசனையாக இருக்குன்னு நினைப்போம். கொத்தமல்லி புதினாலாம் போட்டு செய்யும்போது இந்த ஃப்ளேவர் வரும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே அளவில் இதே மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வகையான சட்னி வகைங்கள்லாம் நான் வந்து எனக்கு போடணும், வீடியோ போடணுன்னு ஆசை. நான் வந்து இதுவரையிலும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். எல்லா வகையான சட்னியும் ஒன்று ஒன்றா பண்ணி போட்டுட்ருக்கேன். நான் செய்கிற சட்னிகளும் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பண்ண சட்னி, என்ன சட்னி பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி குழம்பாமல் தினம் வந்து ஒரு வகையான சட்னியை நம்ம செய்யலாம். அது எப்படிலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் நீங்கள் வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.